ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேச போகிறது நம்ம எல்லோரும் ரசித்து சாப்பிட்ற ஒரு பழத்தை பற்றி தாங்க. அதுதாங்க திராட்சை பழம். அதுவும் சாதாரண திராட்சையில் கருப்பு திராட்சை. நம்ம ஊரில் வியாபாரமாக கிடைக்குது. சின்ன சின்ன குழாய் மாதிரியான பழம். ஆனால் நிறைய நிறைய பெரிய ஆரோக்கிய ரகசியங்கள் இதில் இருக்குது. இனிப்பு, சுவை, அழகான நிறம், அப்புறம் பக்கத்துலேயே ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்தது. இதில் இருக்கிற நன்மைகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு திராட்சை சாப்பிட்றவங்க ஹார்ட் ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் இருக்கிற ரெஸ்வெரட்ரோல் அப்படின்னு சொல்கிற ஒரு காம்பவுண்ட் இரத்த நாளங்களை சுத்தம் பண்ணும், கொலஸ்ட்ரால் லெவல் குறைக்கும், அப்புறம் இரத்த ஓட்டம் சரியாக இருக்கும், இதய நோய் வராமல் தடுக்கும். திராட்சைன்னாவே ரொம்ப பழமையான பழம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்கள் இதை சாப்பிட்டுட்டு வராங்க. கருப்பு நிற திராட்சைனா நிறைய ஆந்தோசைனின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. நம்ம உடம்புக்கு இதில் ஊட்டச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. கருப்பு திராட்சையில் இருக்கிற லூட்டின், ஜியாசாந்தின் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம கண்கள் ஷார்ப்பாக ஹெல்த்தியாக இருக்க உதவுது. நீண்ட நாள் மொபைல், கம்ப்யூட்டர் பார்த்தவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. கண் சோர்வு இதனால் குறையவும் வாய்ப்பு இருக்குது. இதில் இருக்கிற விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தோலுக்கு நச்சு பொருட்கள் ஒட்டாமல் பார்த்துக்கவும் இது உதவியாக இருக்குது. முகத்தில் பளபளப்பு வரும், வயதான தோற்றம், சுருக்கம் வராமல் காக்கும். நம்ம பியூட்டி பார்லர் போனாலும் கிடைக்காத க்ளோ கருப்பு திராட்சையில் கிடைக்கும். கருப்பு திராட்சை ரத்தத்தை சுத்தப்படுத்தும் பவர் கொண்டது. ரத்தத்தில் இருக்கும் வேஸ்ட் சப்ஸ்டன்ஸ் எல்லாமே வெளியேற உதவும். அப்புறம் ஹீமோகுளோபின் லெவல் கூடும். இரத்த சோகை உள்ளவர்களுக்கு ரொம்பவே நல்லது. கருப்பு திராட்சை மூளைக்கு ஒரு பிரெயின் பூஸ்டர் மாதிரி நினைவாற்றலை அதிகரிக்கும், கான்சன்ட்ரேஷனை கூடும். படிக்கிற மாணவர்களுக்கு மெமரி ஷார்ப்பாக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் இருக்கிற டயட்ரி ஃபைபர் நம்ம டைஜஷன் நல்லா வேலை செய்ய உதவுது. மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் இதை சாப்பிட்டா சரியாகிடும், வயிறு லைட்டாக இருக்கும். இந்த கருப்பு திராட்சையில் விட்டமின் சி நிறைய இருக்குது. அதனால் சளி, காய்ச்சல், இன்ஃபெக்ஷன் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். நம்மளோட இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இது ரொம்பவே உதவியாக இருக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கருப்பு திராட்சை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும். ஜூஸாக குடிக்கலாம். ஆனால் அதிக சர்க்கரை பிரச்சனை உள்ளவர்கள் இதை அளவோடு தான் சாப்பிடணும். பசியோடு சாப்பிட்டா நல்லா அப்சர்ப்ஷன் ஆகும். கழுவாமல் சாப்பிடக்கூடாது. பெஸ்டிசைட் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் என்ன நண்பர்களே, ஒரு சின்ன கருப்பு திராட்சை பெரிய பலன் தருது. தினமும் ஒரு கைப்பிடி அளவுக்காவது சாப்பிடுங்க. ஹார்ட் ஹெல்த், கண் பார்வை, தோல் அழகு, ரத்த சுத்தம், இது எல்லாமே ஒரே ஒரு பழத்தில் கிடைக்குதுன்னா நம்ம அதை சாப்பிடாம இருக்கலாமா சொல்லுங்கள்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.